என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் உன் தாயானவள் என்னுடைய கைகளை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் குழந்தையே, நிச்சயமாக நாளைய பஞ்சமியின் விடியலில் உன் தாயானவள் என் கைகளில் இருந்து உனக்கான ஒன்றினை நீ நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிசயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து சட்டென்று வருந்தக்கூடாது. உனக்காக எல்லா நிலையையும் நான் உன்னோடு இருந்து கைகொடுத்து உனக்கு உதவி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இன்று இந்த இரவு பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். இதனால் வரையிலும் யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் தாயின் அரவணைப்பு ஒன்று போதும் என்று நினைத்து என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த எண்ணம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது போல எல்லாமுமே உனக்கு தெளிவான புரிதலை எந்த நிலையிலும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கிறது என்பதற்காக அடுத்த நொடியும் நமக்கு கஷ்டங்கள் தான் வரும் என்பதனை நீ நினைக்க கூடாது. அடுத்த நொடியிலும் உனக்கு பிரச்சனைகள் தான் வரும் என்பதனை நீ யோசிக்க கூடாது. என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம். எப்படிப்பட்ட விஷயங்கள் வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை மாற்றலாம். அதனால் உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் உறுதிபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் எதிர்பார்த்து உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை நீ சந்தோஷமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் நல்லதை எடுத்துச் சொல்கின்றேன். நீயும் அதை உணர்ந்து கொண்டு நல்வழிக்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் காலம் கடந்து எந்த விஷயமும் உனக்கு தெரியும் பொழுது நிச்சயமாக அது உனக்குள் மனவேதனையைத்தான் கொடுக்கும். நீ நினைத்திருந்தால் என்றோ இதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கலாம். நீ நினைத்திருந்தால் என்றோ இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, இந்த வாழ்க்கை என் பிள்ளை தேவையில்லாத விஷயங்களினால் ஒவ்வொன்றையும் தொலைத்து நீ வருந்துகிறாய்.
ஒவ்வொரு நிலையை பற்றி யோசித்தும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்கிறாய். இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் என் குழந்தை காலம் முழுமைக்குமே கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுவாய் என்பதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இன்றும் அதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் பல விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாதல்லவா? எந்த நிலையிலும் உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? நாளைய விடியல் உன் தாயானவள் நான் உன்னோடு நிற்கக்கூடிய நேரமாக இருக்கும். நாளைய இரவு இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய இரவாக இருக்கும். அம்மாவினுடைய அன்பை தேடி வருகின்ற என் குழந்தையை உனக்காக நான் கொடுக்கக்கூடிய இந்த சந்தோஷத்தை எந்த நிலையிலும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கைவிட்டு விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மனதில் மிகப்பெரிய புரிதலாக இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எந்த சிந்தனைகளையும் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தொலைத்து விடாதே. தேவையில்லாதது எல்லாம் நடந்து முடியட்டும். தேவையான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரட்டும். இனி உனக்காக நான் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கும் பல தருணங்களை உருவாக்கும். என்னவென்று ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்தி சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னாலும் நாம் இல்லை, இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பியது எல்லாமும் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு வாழ தயாராகிவிடு. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ வாழ பழகு. எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் சில சமயங்களில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுப்பது போலத்தான் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்று சொல்லி என் குழந்தை இனிமேலும் நீ புலம்பிக் கொண்டிருக்காமல் உனக்காக வெற்றியை கொடுக்கும் இந்த தாயினுடைய அன்பினை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் நான் வருவேன். உனக்கு கை கொடுக்கவும் உன்னை பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுக்கவும் எப்பொழுதும் நான் வருவேன். இந்த இரவு பொழுது என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற பாரங்கள் எல்லாம் இறங்கிவிட வேண்டும். இந்த இரவு பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிவிட வேண்டும். நீ எதை எதையோ நினைத்து உன்னுடைய மனதிற்குள் கலக்கம் கொண்டு நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுதுகள் உனக்கு மேலும் மேலும் பல வெற்றிகளை கொடுக்கும் பொழுதாக மாற வேண்டும். அந்த வெற்றியை உனக்கு எப்பொழுதும் உறுதிப்படுத்தத்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாதல்லவா? அம்மாவினுடைய அன்பிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ பெறக்கூடிய நேரத்தை நீயே கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் சொல்வது போல உனக்கு வெற்றியும் உறுதியாக கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, காலம் எல்லா நிலைகளிலும் நம்மை சோதித்து பார்க்கத்தான் ஒவ்வொன்றையும் முன்னிறுத்தும். ஆனால் அதை நாம் சோதனையாக எடுத்து கொள்ளாமல் அந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நமக்கான சாதனைகளாக நாம் மாற்றிவிட வேண்டும். இந்த விஷயத்தை எல்லாம் இந்த வாழ்க்கையை நமதாக நாம் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி இருக்கும் காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரிபடுத்தி தந்துவிடும். இந்த வராகி நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வெற்றியும் என்னவென்று புரிந்துவிடும். எதற்காக நான் உன்னை தேடி வர வேண்டும், எதற்காக நான் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆச்சரியப்படுத்தும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அதிசயப்படுத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் பஞ்சமியில் உன் வீட்டில் நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் பொழுது சதுர்த்தியின் நேரமாக இருந்தாலும் நாளை இரவு பொழுது இந்த வராகி உன் வீட்டில் வந்து தங்கி இருக்கக்கூடிய பொழுதல்லவா? இந்த தருணத்தை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ தொலைக்காதே. உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்குள் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ ஆசைப்படுவது எல்லாம் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
இத்தனை நாளும் எல்லாவற்றையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை இழந்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நம்பு. உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நம்பு. தேவையில்லாத எந்த ஒரு காரணங்களுக்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான நேரம் கைகூடி வந்திருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நொடியிலும் உன்னை நான் என்னுடைய பாதுகாப்பில் வைத்து மீட்டெடுப்பேன் என்ற சூழ்நிலையை உனக்குள் நான் கொண்டு வந்திருக்கிறேன் அல்லவா? அதனை எப்படிப்பட்ட இடத்திலும் என் பிள்ளை நீ மறக்காதே. உனக்காக நான் வந்திருக்கின்ற இந்த தருணத்தை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்கத்தான் போகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். காலம் அத்தனைக்கும் பதிலை கொடுக்கும் நேரம். இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு எல்லாமும் நடக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்வதை எல்லாமும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய காலம் உனக்கு கைகூடி வந்து விட்டதல்லவா? இந்த வராகி நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ எப்பொழுதும் விட்டுவிட முடியாது. இனிமேலும் எதுவும் உனக்கில்லை என்று நீ என்னிடத்தில் சொல்லிவிடவும் முடியாது. எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி உன்னால் புலம்பவும் முடியாது. ஏனென்றால் உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை எதையும் நீ நினைத்து வருந்தி கொண்டிருக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிவிடக் கூடாது என்பதனை புரிந்து கொள். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. அதுவும் இந்த நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்டது எல்லாமும் போதும். இனிமேல் யோசனைகளை நிறுத்து. அதாவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிப்பதை முதலில் நிறுத்து. உனக்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்திக்க தொடங்கு.
எது உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, எது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயோ, அதை பற்றி மட்டுமே என் குழந்தை நீ சிந்திக்க தொடங்க வேண்டும். மற்றது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதை சரியாகவே கொடுத்துவிட்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கான நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றி வந்து நான் தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. காலம் உனக்கு ஏற்றது போல அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளிலும் பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல தயாராகிவிட்டது. இனிமேலும் எதையுமே என் பிள்ளை தொலைத்துவிட்டு மனம் கலங்க நினைக்காதே. எல்லா விஷயங்களிலும் உனக்கு நன்மைகளும் நம்பிக்கைகளும் பிறக்கப் போவதை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாம் ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கும் என்பதனையும் மறக்காதே. எந்த இடத்திலும் உன்னை எப்பொழுதும் கைவிடாமல் காத்து நிற்க இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன். அதுபோல என் மீது கொண்ட நம்பிக்கையை துளியும் குறைத்து கொள்ளாமல் எப்பொழுதும் என்னை தேடி வர நீ தயாராக இருப்பாயானால் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டங்களும் வந்து விடாமல் உன்னை நான் காத்திட்டு நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, பஞ்சமி தாயினுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை உருவாக்கும் என்பது உண்மைதானே. நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பது உண்மைதானே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதும் உண்மைதானே. அப்படியானால் இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் பல காரியங்களுக்கு உன் மனதை தெளிவுபடுத்தி அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்தி கொள்வாய். உன்னை தொடரும் எல்லா விஷயங்களையும் நீ உனக்கென்று கட்டாயமாக புரிந்து கொள்வாய். தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருந்தது நீங்கும். உன்னை பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து வந்து ஆட்டி படைக்கும். உனக்குள் பல சந்தோஷங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் யோசிக்கும் இந்த பொழுதுகள் இனி உனக்கு வெற்றியின் பொழுதுகளாக மாறும் அல்லவா? உனக்கு பல ஏற்றத்தை இரக்கத்தையும் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு இவையெல்லாமும் சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கும் அல்லவா?
சரியானது ஒரு நல்லது உனக்கு நடக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அதை விட்டுவிட்டு என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் இந்த விஷயத்தை நான் நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வருவேன். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உனக்கென்று உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு விலகட்டும். இனி நடக்கும் எல்லாமும் உன்னை நல்லபடியாக கொண்டு வந்து இந்த சூழ்நிலைகளுக்குள் சேர்க்கட்டும். எதுவும் போனது என்று நினைத்து வருந்தாதே. வந்ததை எண்ணியும் பெரிதாக சந்தோஷப்படாதே. இருக்கும் வரை மன நிம்மதியோடு இருந்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பார்க்கும் நன்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு இனிமேல் தரப்போகிறது என்பதனை நீ நம்பு. உன்னுடைய முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எந்த பொழுதிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எதை எதையும் தாண்டி வரக்கூடிய இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே நடக்கக்கூடிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்க நினைத்த விஷயங்கள் பல எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த காலத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நிலையிலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு எல்லா விஷயங்களையும் உன்னால் சாதித்து விட முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்தால் இங்கு எல்லா மாற்றங்களையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. இதை தாண்டி ஒரு வெற்றியும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் உனக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். விடியும் பொழுதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து உனக்கு பேரதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என்னவாகும் ஏதுவாகும் என்ற நிலையை எல்லாம் எண்ணிக்கொண்டும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டும் நிற்க வேண்டாம். உனக்கு பல ஆச்சரியங்களை நான் நடத்த வேண்டி வரக்கூடிய இந்த காலம் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்காதே. பல அதிசயங்களை நடத்தும், பல வெற்றிகளை உனக்கு குவிக்கும். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வருவதையும் உனக்கு வெளிப்படுத்தும். நமக்கா வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது, நமக்கா வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமைப்படுகின்ற அளவிற்கு உனக்கு நம்பிக்கைக்குரிய பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கே உனக்கென வெற்றியை கொடுக்கும் இந்த காலத்தை நீ விட்டு விடாதே. உனக்கான நேரம் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு இருப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அம்மா உன்னை காணும் நேரங்கள் உனக்கு அதிர்ஷ்டங்களை நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் நான் வந்து என்ன பலன் என்றுதானே என் பிள்ளை கேட்பாய். அம்மா நீ வருவதனால் எனக்கு என்ன நடக்கிறது என்றுதானே நீ யோசிப்பாய். நான் உனக்கு நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இனிமேல் நீயாகவே உணரும் பொழுது உனக்கு பல வெற்றியை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு வேறறுத்து நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் நடத்தும் நேரம் இது. சந்தோஷம் உன்னை தொடரும் காலம் இது. எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.